வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாரிசு அரசியல் என்று ஒரு குரல் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிறது. வாரிசு அரசியலில் பிழை ஒன்றுமில்லை. தந்தையின் பெயரை காப்பாற்றுகிற பிள்ளையாக, தந்தையின் பெயருக்கு மேலும் புகழ் சேர்க்கிற பிள்ளையாக இருந்தால் வாரிசு அரசியலால் குற்றம் ஒன்றுமில்லை. ஆனால் சில இடங்களில் தந்தைக்கு எதிராகவும் தந்தையின் பெயரையே நிலைகுலைய செய்யும் வகையிலும் சில பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். உலக வரலாற்றிலும் அப்படி நாம் பார்க்க முடிகிறது. இரண்டாம் உலகப் போர் முடியும் தருணத்தில் சோவியத்தின் அதிபராக இருந்த ஜோசப் ஸ்டாலின் உலக புகழ் பெற்றிருந்தார். ஆனால் அவருடைய பிள்ளை பிற்காலத்தில் அவருக்கு நல்ல பெயரை தேடி கொடுக்கவில்லை. 1953ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி ஸ்டாலின் இறந்து போனார். அதற்கு பிறகு அவருடைய மகன் வசிலி ஸ்டாலின் குற்றம் சாட்டப்பட்டு 2 மாதத்திற்கு உள்ளாகவே ஏப்ரல் 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இவ்வளவுக்கும் வசிலி ஸ்டாலின் இரண்டாம் உலகப் போரில் விமான பணியில் பணியாற்றியவர், இராணுவத்தில் இருந்தவர். ஆனாலும் அவர் சோவியத்திற்கு எதிராக செயல்படுகிறார் என்று சொல்லியும் எப்போதும் குடிபோதையில் இருக்கிறார் என்று சொல்லியும் அவரை குருஷேவின் அரசு கைது செய்தது. பிறகு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டாலும் அவர் தந்தையின் பெயரை காப்பாற்றவில்லை. 40வது வயதில் அவர் நோயுற்று இறந்து போனார்.